வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம் எரேமியா 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். மேன்மை பாராட்டுகிறவன் பூமியில் கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்டுகிறவன் என்று கர்த்தர் சொல்கிறார். இவைகளின் மேல் பிரியமாக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எதை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாதான்? ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது. ஞானி தன்னுடைய ஞானத்தை குறித்து நம்ம மேன்மை பாராட்டவே கூடாது. எனக்கு நல்ல ஞானம் இருக்குது, எனக்கு அறிவு இருக்குது, நான் எல்லாத்தையும் பண்ணிடுவேன், நான் எந்த காரியத்தினாலும் வெற்றி பெற்றுவேன் அப்படின்னு நம்ம மேன்மை பாராட்டினோன்னா நம்ம அழிஞ்சு போயிடுவோம். அதான் சொல்லுவாங்க, ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். நம்ம பணக்காரங்களாக இருக்கிறோம்னா அது கர்த்தருடைய கிருபை, அவர் கொடுத்த பிச்சை, அவர் கொடுத்த பிச்சையில் தான் நம்ம பணக்காரங்களாக இருக்கோம். ஸோ அதை குறித்து நம்ம மேன்மை பாராட்டவே கூடாது. மேன்மை பாராட்டுகிறவன் எதை குறித்து மேன்மை பாராட்டணுமா? பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்டக்கிறவன். அவர் தான் கடவுள்னு நம்ம அறிஞ்சிருக்கிறோம், அவர் தான் ஒரே கடவுள் என்று அறிஞ்சு அதை உணர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம மேன்மை பாராட்டணுமா. வேறு எதை குறித்தும் மேன்மை பாராட்ட வேண்டாம் அப்படின்னு நம்ம வேதவசனம் சொல்லுது என்று கர்த்தர் சொல்கிறார். இவைகளின் மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கடவுள் எது மேலே பிரியமாக இருக்கிறார்? நம்ம ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்டணும்னா நம்ம அருவருக்கத்தக்க ஒரு மனிதராக தான் கடவுள் பார்ப்பார். நம்ம ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்டுறோம் அப்படின்னா நம்மளை அருவருக்கத்தக்க குறித்து அருவருக்கிற மாதிரி தான் நம்மளை பார்ப்பார். எதை குறித்து அவர் பிரியமாக இருக்கிறாரோ அவரை நம்ம உணர்ந்திருக்கிறோம், அவரை தான் கடவுள் அப்படின்னு நம்ம அறிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அதை குறித்து நம்ம மேன்மை பாராட்டினோம்னா நம்ம மேலே அவர் பிரியமாக இருக்கிறாராம். நம்ம ஐஸ்வர்யத்தை குறித்தோ அறிவை குறித்தோ ஞானத்தை குறித்தோ இதை குறித்து நம்ம மேன்மை பாராட்டணும் அப்படின்னா நம்ம மேலே அவர் பிரியமாக இருக்க மாட்டார். நம்ம மேலே எப்போ பிரியமாக இருப்பார்? அவரை நம்ம அறிஞ்சு அதை உணர்ந்து நம்ம வாழ்ந்தோன்னா நம்ம அவர் மேலே பிரியமாக இருப்பார். அதான் அந்த வசனங்கள் நம்ம உணர்த்துது. நம்ம எதை குறித்து மேன்மை பாராட்டுறோம் யோசித்து பார்ப்போம். நம்ம கொஞ்சம் நம்ம கையில் அதிகமாக காசு, அதிகமாக பணம், அதிகமாக அறிவு, ஞானம்லாம் வந்துட்டுனா நமக்குள்ளே உள்ள பெருமை வந்துடும். நமக்குள்ளே பெருமை எவ்வளோ பெருமை வந்துடும் நமக்குள்ளே. யோசித்து பார்ப்போம். அப்படிலாம் பெருமை வந்துச்சுன்னா கடவுள் நம்ம மேலே பிரியமாக இருக்கவே மாட்டார். நம்ம மேலே எப்போ பிரியமாக இருப்பார்? அவரை நம்ம அறிஞ்சு உணர்ந்து நம்ம தாழ்மையாக இருந்தால் தான் அவர் நம்ம மேலே பிரியமாக இருப்பார். யோசித்து பார்ப்போம் நம்ம எப்படி இருக்கிறோம்னு நம்ம வாழ்க்கையில்.